ஃப்ரைடே மினி vlog பார்க்கலாமா? டிஃபனுக்கு வந்து இட்லி தக்காளி சட்னி தான் செஞ்சுருந்தேன். சரி, அதையே ஸ்கூலுக்குமே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடேங்கிறதுனால லஞ்சுக்கு பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி, பிரியாணி வந்து எப்படியா இருந்தாலும் ஹெவியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால இட்லியே எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் இட்லியே எனிமி மாதிரி பார்க்குறாங்க. பிள்ளைங்கள்ட்ட போய் இன்றைக்கி சாப்பிட இட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஃபேஸே மாறிடும். எங்களுக்கு தோசையே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தோசை எல்லா டைமும் தோசையே ஊற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே கொஞ்சம் போரிங்காக இருக்கும். சரி, கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிக்கணும் அப்படின்னா இட்லி பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ரொம்ப சிம்பிளாக தக்காளி சட்னிக்குமே வதக்கி எடுத்துட்டேன். ஃபுல்லாக இது சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ சூடான இட்லிக்கு இதை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை மறுபடியும் தாளிக்கெல்லாம் தேவையே இல்லை. லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். ரெசிபி எதுவுமே எடுக்கலை. ஆல்ரெடி வந்து நம்ம ரெசிபி நிறைய போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால எடுக்கலை. சிக்கன் 65க்கு அப்படியே மசாலாவுமே பெரட்டி வச்சு அதையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. ஃப்ரைடே லஞ்ச் மெனு நல்லா சூப்பரான chicken biryani, chicken 65, onion raita. Evening பிள்ளைங்க பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பானிபூரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்களை தனியாக விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நானுமே போயிருந்தேன். எல்லா பிள்ளைங்களோட பிள்ளைங்களாம் நானும் சேர்ந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கே கிளம்பியாச்சு. பிள்ளைங்களோட டியூஷன் மேம் வந்து கொஞ்சம் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே இந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற திங்ஸ் மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. பிள்ளைங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம். பென், பென்சில், அப்புறம் எரசர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இந்த எரசர் பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.